விளையாட்டு இருக்குது. அதோட வந்து மாதுளை இதையும் இருக்குது, மாதுளம் தோட்டம் இருக்குது. அதோட வந்து கொய்யா தோட்டம் இருக்குது. ஓகே, அங்கேயும் வந்து போகையில் பண்ணால் நாங்கள் போயிட்டு அப்படியே நாங்கள் பின்னேரம் போல் வீட்டை வலிக்கிட போகிறோம். ஓகே, அப்படியே கண்டினியூ பாருங்க. இங்கால பாருங்க, ரிக்ஷா பார்க் ரெண்டு போட்டிருக்கணும். இங்கால காரணம் இந்த ஆட்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கணும். ஓகே, அப்போ நாங்கள் வந்து இதில் அரும்பிளையார் ரெண்டு விளையாட இல்லாட்டிக்கு போக வேண்டிய நேரம். இதில் பாருங்க, குளிர்களி ஐஸ்கிரீம் என்று போட்டிருக்கிறேன். ஐஸ்கிரீம் கடை. அங்கால ராட்டினம், வாட்டர் பார்க் அதுகள் எல்லாம் இருக்குது. ஓகே, இதில் பாருங்க, என்ட்ரன்ஸுக்கு வண்ணாத்தி பூச்சி மாதிரியே போட்டிருக்கு. நம்ம உங்களை எங்கே போகிறாங்கன்னு தெரியல. ஓகே, அப்போ வேற இல்லையா நீங்கள்? ஓகே, அப்போ நெல் இதால் போ, அதாலே சுற்றி போகிறோம், இதால் போகலாம். ஆ ஓகே, அப்போ இதில் இல்லைங்க, வா இருங்க வேணாம் அந்த உள்ளுக்கு அவர். இதில் பாருங்க, அழகான மயில் ஒன்று இருக்கு. சூப்பராக இருக்கு. பலூன். எங்கே போகிறீங்க? என்ன சாப்பாடெல்லாம் எப்படி? உண்மையான கொமெண்ட்ஸை சொல்லுங்க. இதில் பாருங்க, கொய்யாக்காய் தோட்டம் இது. இதுக்கு உள்ளுக்கு தான் போக போகிறோம். இதில் பாருங்க, குய்ய மண்டு போட்டிருக்கு. இதில் பாருங்க, இவரான் சங்கிலி மண்ணு சங்கிலியன் வச்சா பார்க்கணும் பார்க்கணும்னு பார்த்துட்டீங்க. எப்படி இருக்குது? ஏதாவது கருத்து சொல்லுமே. ஆ, இதெல்லாம் பாருங்க, கொய்யாக்காய் தோட்டம். உள்ளுக்கு பாருங்க, தண்ணியாக நிற்கிது உள்ளுக்கு. அதால் போக இதால் வர சொன்னாங்க. இதை பாருங்க, கொய்யாக்காய் பிடுங்க வந்தாங்க. ஏற்கனவே பிடுங்கிட்டு நம்ம. இதை பாருங்க, இது நல்ல முட்டை. ஏ ஏ ஏ பிடுங்கல பிடுங்க. இதில் பாருங்க, நேற்று முந்த நாள் வந்து பிடுங்கிட்டு நம்ம. இதுலேயும் ஒரு நல்ல காய் கிடக்கு. ஆனால் அதில் கொஞ்சம் டேமேஜ், ஆனால் நல்ல பழம்.
அங்கே இருக்கு தம்பியா புடுங்குடா.
இதில் பாருங்க, எப்படி காய் ஆச்சுன்னு ஒரு சப்பட்டி விட்டுருக்கு. காய் பெரிய காய் தான், எல்லாம் பொலித்தீனும் கட்டி இருக்கணும். இங்கே வரும். இதில் பாருங்க, பதி வைக்கிறதுக்கு பிடுங்கி எல்லாம் வச்சிருக்கீங்க. இந்த கப்பை வெட்டி நட்டா சரி. இதுதான் கொய்யாக்காய் தோட்டம். அப்போ கொய்யாக்காய் எல்லாம் பிடுங்கிட்டோம், வலிக்கிட போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு கொய்யாக்காய் தோட்டம். கொஞ்சம் வெயில் இருக்கிறபடியே அந்த இதாக தெரியுது இல்லை. இது ஃபுல்லாகவே கொய்யாக்காய் தோட்டம் ஃபுல்லாக நட்டுருக்கணும்.
இதில் ஒன்று இருக்குது. இதில் கலிஃபாண்டு போட்டிருக்கு. இந்தியாவில் வந்து உலக அதிசயங்கள் இதில் ரிச்சாண்டு போட்டிருக்கு. நாம் இந்தியாவில் வந்து பாருங்க, இரட்டை கோபுரம், அமெரிக்கா அந்த இரட்டை கோபுரம் வந்து கட்டி கொண்டிருக்கணும். பாருங்க எப்படி இருக்கிறது பாருங்க. அதோட இந்தியாவில் வந்து இதுதான் சீன பெருஞ்சுவர். சீன பெருஞ்சுவர் கட்டி கொண்டு இருக்கணும், கட்டி முடிச்சிட்டுனோம் சீன பெருஞ்சுவர். இந்தியாவில் வந்து தாமரை கோபுரம் இருக்குது. ஸ்ரீலங்காவில் இருக்கிற தாமரை கோபுரம் அதையும் கட்டியிருக்கணும் பாருங்க. பாருங்க, இதில் எழுதி இருக்கு ஒன்று. அதோட வந்து இந்தியாவில் வந்து தாஜ்மஹால், அதோட வந்து இதில் அந்த சரக்கேசம் கட்டியிருக்கணும். இதில் மேலே ஏறுறது ரெண்டாயிரம் ஏறலாம். இந்தியாவில் வந்து தாஜ்மஹால் அதே மாதிரி எழுதி இருக்கணும் பாருங்க. இதில் தாஜ்மஹால் உலக அதிசயம் ஏழும் இங்கே வந்தால் நீங்கள் பார்க்கலாமே. அங்கே பின்னுக்கு தொழுகிற இதே இரண்டு இருக்கணும். இந்தியாவில் தஞ்சை பெருங்கோயில் இப்போ தான் கட்டி கொண்டிருக்கணும் பாருங்க. கட்டுமானம் நடந்து கொண்டிருக்கு. இதே பாருங்க, இந்தியாவில் வந்து எகிப்து பிரமிட் என்று போட்டிருக்கணும். அங்கால சுதந்திர தேவி சிலை, அது வந்து அமெரிக்காவில் இருக்குது. இது வந்து மிசுவாவின் சாய்ந்த கோபுரம் பாருங்க. சாய்ந்த கோபுரம் நல்லா கட்டியிருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. ஃபுல்லாக காட்டுறேன். உலக அதிசயம் ஏழும் கட்டியிருக்குன்னா. இந்தியாவில் வந்து பாருங்க சுதந்திர தேவி சிலை, இது அமெரிக்காவில் தான் இருக்குது. இந்த தென்னை மறைக்குது. அதோட அங்கால ஈபிள் டவர் பிரான்ஸில் இருக்குது. இந்தியாவில் இந்த ரோட்டுக்கு இதே பறிச்சிருக்கு. மண்ணு தான் திருத்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில் பாருங்க, இது வந்து ஈபிள் டவர் பிரான்ஸில் இருக்குது. நாங்கள் வந்து 2 இயர்ஸ்க்கு முதல் அங்கே போன மட்டும் அங்கே எடுத்துனாங்க, அதுதான் கட்டியிருக்கோம் பாருங்க. அதே மாதிரி வடிவமைப்பில் கட்டியிருக்கணும். இந்தியாவில் தாரா தடாகம் என்று போட்டிருக்கனாங்க. அதில் வண்டி சில்லுகள். இந்தியாவில் வந்து அந்த தேங்காய் வடிவமைப்பில் செய்திருக்கணும். இந்தியாவில் பாருங்க, அந்த ரெண்டு பனைக்கு இடையில போகிற சைக்கிளில் போகிற அதோட இஞ்சால வந்து குதிரை, எல்லாரும் குதிரை விளையாடினவங்க அதை என்ன அவங்களுக்கு போட்டு விடுறேன். இஞ்சால வந்து பாருங்க, இதய வடிவமைப்பில் காதல் கோட்டை என்று சொல்லி போட்டு இதில் ரெண்டு இதயம் கறி இருக்குன்னா பாருங்க. இதில் ஒரு குதிரை ஒன்று நிற்கு. அப்படி நிறைய விஷயம் இருக்குது. இஞ்சால வந்து புறாவும் வளர்க்கணும் பாருங்க. நல்ல வடிவான புறாக்கள் நிற்கி பாருங்க உள்ள. இங்கே நிறைய புறா கூட்டுகளுக்கே இருக்குது. அதோட இஞ்சால வந்து முயல் வளர்க்கணும் பாருங்க. உள்ளுக்கு இருக்கிற குட்டி முயல். ஓகே, அப்போ முன்னுக்கு அதுகள் காட்டிட்டேன். இது வந்து கொஞ்சம் விடுபட்டபடியாக அது இப்போ எடுத்தேன்னு. இதில் வந்து ரிச்சாவின் நீச்சல் தடாகம் என்று போட்டிருக்கணும். ஓகே பாருங்க, தாளம் என்று போட்டிருக்கணும். இது வந்து பனை பொருட்களை வச்சு செய்யப்பட்ட இது எல்லாம் செய்திருக்கணும் பாருங்க. எல்லாமே பனை ஓலையை வச்சு தானே எல்லாம் செய்திருக்கணும். இது வந்து அந்த சிரட்டையை வச்சு செய்திருக்கணும். பாஸ்தா காட்டு, இதை மண் சட்டியை, அதோட வந்து இங்கால கைவினை பொருட்கள் மாதிரி எல்லா டிசைன் எல்லாம் செய்திருக்கணும் பாருங்க. இங்கால நீத்துப்பட்டி, அதோட திருகணையல், கால்மிதி எல்லாமே செய்திருக்காங்க. ஓகே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க போட்டெல்லாம் செய்து பாருங்க, சூப்பராக இருக்குது. உங்கால கிடுகால வேலி அமைச்சு பின்னுக்கெல்லாம் நல்ல அழகாக இருக்குது. இதில் நடுவில் ஒரு ஃபேனை நிற்கிது பாருங்க. இங்கே போட்டுகள் எல்லாம் நிற்கிது. இதில் பாருங்க அன்னாசி நட்டுருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க அன்னாசி தோட்டம். இதில் தென்னை ரெண்டு தென்னைக்கு நடுவில் நட்டுருக்குங்க. இங்கால வந்து இதில் போட்டில் போகலாமல் ஃபுல்லாக தென்னை தான் நட்டுருக்கணும் பாருங்க. தென்னைக்கு நடுவில் வந்து ஊடு பயிராக வந்து அன்னாசி நட்டுருக்கணும். இந்தியாவில் வந்து அந்த நான் நினைக்கிறேன் உரம் செய்கிறதுக்கு இதில் எல்லாம் கொண்டாந்து போட்டுருக்கு. இந்தியாவில் பாருங்க நிறைய அன்னாசி நட்டுருக்கு. இது ஃபுல்லாக அன்னாசி தான். அன்னாசி தோட்டம் பெரிய அளவில் தான் செய்யணும் அன்னாசி தோட்டம். பாருங்க பாருங்க ஃபுல்லாயே இது ஃபுல்லாக அன்னாசி தோட்டம் தான் செய்யணும். ஆனால் அந்த மழை அண்டபடியாக கொஞ்சம் சுரியாக இருக்குது. ஓகே, அப்போ இதில் வந்தது இவங்க வந்து அந்த போட் எடுத்தவங்களாம் இப்போ போட்டில் ஏறி இருக்கிறாங்க. அப்போ அதுதான் உள்ளுக்கு நிற்கிறாத அவங்க அப்போ யாருங்க இஞ்சால தண்ணியத்தாடா.
அவன் அது இங்க நிக்குதா?
எங்கே வழிகட்டி? ஏன் எல்லாம் தண்ணியை அள்ளி அள்ளி இப்போ இதுக்கு போடுற ஊத்துறீங்க போட்டுக்குள்ள? ஆ அப்படித்தானே. அங்கால ரிவர்ஸ் அண்ணா மற்ற பக்கமா ஏழு ஏழோ அந்த பாட்டு படிச்சுட்டு போங்க.
அங்க முன்ன பாருங்க, அடிச்சிரு. அங்க ஒரு செட்டு வருது.
அக்கா இந்த கை, இந்த கை. ஆ ரைட், இங்கே தான்.
ஓகே, இந்தியாவில் மற்ற குரூப் வருது. ஓகே, டீம் மன்னொன்று. ஹாய்.
நல்லா இருக்கு, ஜாலியா இருக்குது.
ஓகே, என்ன மாதிரி ரிச்சாவில் என்ஜாய் பண்ணுறீங்க?
டிரைவர்லாம் பெரும்பாலும்.
யாராவது இந்த வீடியோ பார்க்குறேன்டா என்ன பிரயோசனம் இருக்கா வந்த? ஆ ஓகே. ரிச்சாவில் வந்து தொங்கு பாலம். இதில் பயமாக இருக்குதா போக? ஆ
டைம் இல்லை, இதுல இது சாப்பிடலாம் கொண்டு இருந்துட்டு.
இதில் ஆர்டர் பண்ணிட்டேன் ஏதாவது. இதில் வந்து ஆர்டர் பண்ணிட்டு ஏதாவது கொண்டாந்து ஏதாவது சாப்பிடலாம்.
நாங்க போறோம் முன்னுக்கு.
பின்னால் வேறு வேறு முன்னால்
நான் முன்னுக்கு போறேன், நீங்க பின்னுக்கு போங்க.
எங்கே வலிக்கிட்டாச்சு?
ரொம்ப காலத்துல தொங்குறோம்.
ஓகே, அப்போ இதில் வந்து நாங்கள் இதில் பனியோட சேர்த்து கட்டியிருக்கணும். ஹெவியாக இருக்கிற போல கிடக்குது. இவங்களை ஏறுறாங்க பாருங்க. தொங்கு பாலம். இதில் பனை உயரத்தை கட்டியிருக்கணும். பயம் இல்லையா தரிசி? பனைக்கு மேலே நிற்கிறோம்.
இதால இறங்கலாமா? இதால இறங்கலாமா?
அப்படி அதால அந்த மேலேயும் போகல அந்த பனைக்கு.
ஓ, அங்கால வியூ நல்லா இருக்கு.
அப்போ இதில் வந்து இது வந்த நாங்கள். அப்போ இதில் தொங்கு பாலம். இதில் பாருங்க, நான் 4 பனி செட்டை பற்றி இது வச்சுக்கணும். இதில் வந்து ஏதாவது வாங்கி கொண்டு வந்து இதில் இப்படி இருந்தோண்டு டீ ஏதாவது குடிச்சு வந்து இதில் காய்ச்சி வந்துருக்கல. ஓகே, நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகல. அப்படி ரிச்சா வந்தது பிரியோசனம். ஆ.